வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
உலகளவிய அபிவிருத்தி ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான தனது உறுதிப்பாட்டை இலங்கை இன்று மீண்டும் உறுதிப்படுத்தியது. சீன பிரதமர் லீ கியாங் தலைமையில் நடைபெற்ற உலகளவிய மேம்பாட்டு முயற்சியின் உயர்மட்ட கூட்டத்தில் உரையாற்றும் போதே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதனை உறுதிப்படுத்தினார். தனது உரையில் அவர் உலகளவிய சவால்களை எதிர்கொள்வதில் சர்வதேச கூட்டாண்மைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பலதரப்பு ஒத்துழைப்பு, நிலையான வளர்ச்சி மற்றும் உள்ளடங்கிய வளர்ச்சிக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பை எடுத்துரைத்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களை விட இந்த அரசாங்கம் நீதித்துறையில் அதிக தலையீடுகளை மேற்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர் நாடாளுமன்றத்தில் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி தமக்கு ஏற்றவாறு நீதிபதி ஆயங்களை நியமித்து வழக்குகளை விசாரிக்கும் நிலைமை இன்று ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். அரசியல் அமைப்புக்கு அமைய நீதிபதி அல்லது நீதியரசர் ஒருவரை வேறெந்த வேதனம் பெறும் பணிகளுக்கு அமர்த்த முடியாது. நீதித்துறையின் சுயாதீனத்தன்மையை பாதுகாப்பதற்கு இத்தகைய விதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. எனினும் ஓய்வு பெற்ற நீதியரசர் அல்லது நீதிபதி ஒருவரை அரச பதவிகளுக்கு நியமிக்கும் போது நீதித்துறை சேவையின் சுயாதீனத்தன்மையை குறித்து கேள்வி எழுப்புகின்றன. முன்னாள் பிரதம நீதியரசர் ஒருவர் தற்பொழுது ஐக்கிய நாடுகளுக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் அவரது நியமன கடிதம் குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கேள்வி எழுப்பிய போது அவ்வாறான எந்த கடிதமும் இல்லை என பதிலளிக்கப்பட்டது. முன்னதாக சுயாதீனமாக இருந்த நீதி சேவை அதிகாரிகள் சங்கம் காலிமுகத்திடலில் போராட்டத்தின் பின்னர் இந்த அரசாங்கத்தின் அரசியல் கட்சியுடன் இணைந்தது. தற்போது இந்த சங்கத்தின் முன்னாள் தலைவர் வடமத்திய மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது பல நீதிபதிகள் உடனடியாக இடமாற்றம் செய்யப்படுகின்றன. அவ்வாறு மிக சிரேஷ்ட நீதிவானாக இருந்த சதுரிகா டி சில்வா கல்கிசை நீதிவானாக நியமிக்கப்பட்டு ஓராண்டு கூட பூர்த்தியாகாத நிலையில் இடமாற்றம் செய்யப்பட்டார். அமைச்சர் வசந்த சமரசிங்க உள்ளிட்டோரை கைது செய்யுமாறு உத்தரவிட்ட பின்னணியில் அவர் இடமாற்றம் செய்யப்பட்டார் என தயாசிறி குறிப்பிட்டார். ராஜித சேனரத்ன முன்பிணை கோரிய மனு நிராகரிக்கப்பட்டது. நீதிவானாக இருக்கும் போதே மேலதிக நீதிவானிடம் சென்று கையூட்டல் ஆணைக்குழு பிடியாணை பெற்று விடுமுறை நாளில் அவரை கைது செய்தது. அரசாங்கத்துடன் தொடர்புடைய நீதி சேவை அதிகாரிகளின் குழுக்களே திட்டமிட்டு இத்தகைய செயல்பாடுகளை புரிகின்றன. இதன் காரணமாக வெளியக நீதியை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தயாசிறி ஜெயசேகர சுட்டிக்காட்டினார். எனவே பிரதம நீதியரசர் இந்த விடயத்தில் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறினார். இதனை அடுத்து குறுக்கிட்ட ஆளும் கட்சி உறுப்பினர் ஒருவர் பிரதம நீதியரசர் ஆயங்களை நியமிப்பதாகவும் அரசாங்கத்தின் பங்காளராக செயல்படுகின்றனர் என தெரிவித்தமை பாரதூரமான குற்றச்சாட்டு எனவும் அதனை அவர் பொறுப்புடன் கூறினாரா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த தயாசிறி ஜெயசேகர தாம் பிரதம நீதியரசர் மீது எந்த குற்றச்சாட்டையும் சுமத்தவில்லை. எனினும் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தமது உரையை முழுமையாக செவிமடுக்கவில்லை எனவும் குற்றம் சுமத்தினார். இதனிடையே கருத்து தெரிவித்த பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தம்மிடம் வசந்த சமரசிங்க மற்றும் நகரசபை தலைவர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடம் வாக்குமூலம் பெறுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டதாகவும் அதற்கமைய உரிய திகதியில் வாக்குமூலம் வழங்குவதாகவும் குறிப்பிட்டார். இந்த நிலையில் தம்மிடம் சரியான ஆவணங்கள் உள்ளதாகவும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அதனை சபையில் முன்வைப்பதாகவும் எவரும் குழப்பமடைய வேண்டாம் எனவும் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்தார். அதன் பின்னர் கருத்து தெரிவித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வசந்த சமரசிங்க உள்ளிட்டோரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை என குறிப்பிட்டார். இதன்போது மீண்டும் குறுக்கிட்ட தயாசிறி ஜெயசேகர நிச்சயமாக ஆவணங்களை தாம் வெள்ளிக்கிழமை சபையில் சமர்ப்பிப்பதாக தெரிவித்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு இணங்க பாடசாலைகளில் மனிதவள மேம்பாட்டை முன்னெடுக்க கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப கிளை மூலமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தின் கீழ் பொது கல்வியை டிஜிட்டல் முறையில் மாற்றும் நீண்டகால திட்டத்தின்படி பாடசாலைகளுக்கு டிஜிட்டல் சாதனங்கள் வழங்கப்படுவதுடன் சீன மக்கள் குடியரசுடன் இணைந்து பாடசாலை அமைப்பில் மனிதவள திறன் வளர்ப்பிற்கான வெளிநாட்டு பயிற்சி திட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த பயிற்சி திட்டத்தின் முன்னேற்றம் மதிப்பாய்வு கூட்டம் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் அமைச்சில் நடைபெற்றது. டிஜிட்டல் அரசாங்க கொள்கைக்கு ஏற்ப வெளிநாட்டு வளங்கள் திணைக்களத்தின் ஆதரவுடன் பாடசாலை வலய மற்றும் மாகாண மட்டங்களில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ள இந்த டிஜிட்டல் மாற்ற திட்டம் நாட்டின் கல்வித்துறையில் மனிதவள மேம்பாட்டிற்கான ஒரு முக்கிய வாய்ப்பாகும். இதன் முதல் கட்டமாக 38 பேர் கொண்ட குழு ஒன்று வெளிநாட்டு பயிற்சி திட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடல்நலம் காரணங்களுக்காக வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரான்ஸ், இங்கிலாந்து அல்லது இந்தியா ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்வது குறித்து ஆலோசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக நாட்டின் தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளில் பங்களிக்குமாறு அவருக்கு எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் அழைப்பு விடுத்திருந்தனர். அதன்படி அவரும் தொடர்ந்து அரசியல் கூட்டங்களை நடத்தும் திட்டம் குறித்து தகவல்களை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையிலேயே அவரின் உடல்நிலைமை காரணமாக வெளிநாடு செல்ல தயாராகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவருடைய வெளிநாட்டு பயணத்திற்கான திகதி எதுவும் வெளியிடப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இலத்திரனியல் அடையாள அட்டையை அறிமுகப்படுத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், எதிர்வரும் 2026ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் இலத்திரனியல் அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்படும் என கூறியுள்ளார். இலத்திரனியல் அடையாள அட்டை ஒரு நபரின் அடையாளத்தை சரிபார்ப்பதை எளிதாக்கும் என்றும் மரபணு தரவுகளை பாதுகாப்பாக சேமிக்கும் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இத்திட்டத்தின் ஊடாக அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் ஆவண சான்றிதழின் சேவையும் குறைவடையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் அடையாள அட்டை அமலுக்கு வந்ததன் பின்னர் நிகழ்நிலை மோசடிகள் கட்டுப்படுத்தப்படும் எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளார். அவரது இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது இந்தியா இலங்கை இருதரப்பு ஒத்துழைப்பின் பல்வேறு அம்சங்கள் மற்றும் இலங்கையின் அரசியல் முன்னேற்றங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹெரோயின், ஐஸ் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக புதிய தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக உள்ள போதைப் பொருள் அச்சுறுத்தலை கட்டுப்படுத்த இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதன்படி தமது மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபரின் கையடக்க தொலைபேசி இலக்கத்திற்கு நேரடியாக தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்க முடியும் என பொதுமக்களுக்கு காவல்துறை தலைமையகம் அறியப்படுத்துகிறது. இத்திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் வழங்கும் தகவல்களின் இரகசியத்தன்மை முழுமையாக பாதுகாக்கப்படும் என்றும் உறுதியளிப்பதாக காவல்துறை தலைமையகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. நாட்டிலிருந்து போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதில் பொதுமக்கள் வழங்கும் ஆதரவை இலங்கை காவல்துறை மிகவும் வரவேற்பதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர்களின் பெயர்கள் மற்றும் அவர்களின் தொலைபேசி இலக்கங்கள் வெளியிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இந்த ஆண்டின் மிக ஆபத்தான புயலாக கருதப்படும் ராகசா புயல் தற்பொழுது சீனாவை நோக்கி நகர்ந்து செல்வதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் சீனாவின் குவாங்டா மாகாணத்தில் 20 லட்சம் பேர் வரை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளதாக சீன செய்திகள் தெரிவிக்கின்றன.
அத்துடன் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதுடனும் 100க்கும் மேற்பட்ட வானூர்தி சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த புயல் மணிக்கு 200 முதல் 230 கிலோமீட்டருக்கு அதிக வேகத்தில் வீசக்கூடும் என சீனாவின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. முன்னதாக புயலினால் தாய்வானில் 17 பேர் உயிரிழந்துள்ளதுடனும் வெள்ளம் போன்ற அனர்த்தங்களினால் இதுவரையில் 32 பேர் காயமடைந்துள்ளதாகவும் பலர் காணாமல் போயுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. காணாமல் போனவர்களை மதிப்பிடுதல் மற்றும் தேடுதல் பணிகள் தொடர்வதால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பிலிப்பீன்ஸ் நாட்டில் குறித்த புயலினால் சிக்கி 9 பேர் வரையில் உயிரிழந்துள்ளமையை அந்த நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்தியா எப்போதும் உக்ரைனின் பக்கம் இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். முன்னதாக உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்துள்ள போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தான் மிகுந்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனாலும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா, சீனா போன்றவை மசகு எண்ணெயை கொள்வனவு செய்வதன் மூலம் இந்த போர் தொடர்ந்து கொண்டிருப்பதாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டினார். அத்துடன் உக்ரைனில் நடந்து வரும் போருக்கு இந்தியா மற்றும் சீனா நிதி அளிப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே இந்தியா எப்போதும் உக்ரைனின் பக்கம் இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர சீனா விரும்புவதாக தான் நினைக்கவில்லை. அத்துடன் ஜனாதிபதி ட்ரம்ப் சீனா ஜனாதிபதியின் அணுகுமுறையை மாற்ற முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பியர்கள் இந்தியர்களுடன் நெருக்கமாக இருந்து வருகின்றனர். ரஷ்யா எரிசக்தி துறை குறித்து தனது அணுகுமுறையை இந்தியா மாற்றிக்கொள்ளும் என்றும் சீனாவிடமிருந்து இதே போன்ற நிலைப்பாட்டை எதிர்பார்க்க முடியாது என்றும் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.